உருளைக்கிழங்கை முதல் முதலில் தென் அமெரிக்காவைச் சேர்ந்த சிலி நாட்டில்தான் கண்டுபிடித்தார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழில் தங்க வேட்டைக்காக தென் அமெரிக்காவிற்கு சென்ற ஸ்பெயின் நாட்டு வீரர்கள் ஆண்டிஸ் மலை பிரதேசத்தில் சுற்றி அலைந்து கொண்டிருந்த போது அங்கு வாழ்ந்த மக்கள் வீரர்களின் பசியை தணிக்க வேக வைத்த ருசி மிக்க கிழங்கை கொடுத்தனர். அதுவே உருளைக்கிழங்கு ஆகும். அதன் பிறகு சிலி நாட்டில் உருளைக்கிழங்கை வேக வைத்து செய்வித்தனர். தங்கத்தை வேட்டையாடி சென்ற ஸ்பெயின் நாட்டு வீரர்களுக்கு தங்கம் கிடைத்ததோ இல்லையோ, ருசி மிக்க உருளைக்கிழங்கு கிடைத்தது. அவர்கள் மூலம் அது ஸ்பெயின் நாட்டிற்கு பரவியது. பின்னர் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுகளில் உருளைக்கிழங்கு இத்தாலிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கிருந்துதான் மற்ற மேலை நாடுகளுக்கு அறிமுகம் ஆனது. ஆஸ்திரியா, ஜெர்மனி ஆகிய நாடுகளில் உருளைக்கிழங்கு செடி பெருமளவில் பயிரிடப்பட்டது. சர் வால்டர் ரேலே என்பவர் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டில் அயர்லாந்தில் அதை பயிரிட்டார். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறில் அது இங்கிலாந்திற்கு பரவியது. ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டில் இங்கிலாந்தில் இருந்து பர்முடா நாட்டுக்கும் அங்கே இருந்து வெர்ஜீனியாவுக்கும் பரவியது. இவ்வாறு காட்டுக்கிழங்காக இருந்த உருளைக்கிழங்கு நாட்டு மக்கள் உண்ணும் உணவுப் பொருளாய் ஏற்றம் பெற்றது. பிரான்ஸ் நாட்டு மன்னனாக இருந்த பதினான்காம் லூயிக்கு உருளைக்கிழங்கு பற்றி தெரிய வரவே பிரான்சில் அதை பெருவாரியாக பயிரிட கட்டளையிட்டார். அத்துடன் லூயி மன்னன் உருளைக்கிழங்கு செடியின் பூவை தனது சட்டை பட்டன் துளையில் பொருத்தி கொண்டார். ஒரு வழியாக போர்ச்சுகீசியர் மூலமாக உருளைக்கிழங்கு இந்தியாவிற்கு வந்தடைந்தது. நம் நாட்டு மக்களால் அப்போது அது விரும்பிய உணவுப் பொருளாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரிடம் இந்த கிழங்கின் மகிமையை நம் நாட்டு மன்னர்கள் அறிந்து உணவில் சேர்த்து கொண்டனர். மெல்ல மெல்ல அதை மற்றவர்களுக்கும் உண்ணத் தொடங்கினர். பதினெட்டாம் நூற்றாண்டில்தான் இந்தியாவில் அதை பயிரிடத் தொடங்கினார்கள்.